Hello friends, இனி நம்ம Clash Of Clans தான் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு செவுரு மட்டும் அப் அப்கிரேட் பண்ணிட்டு டவுன் ஹால் பண்ணிட்டோம். ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, நம்ம ஸ்ட்ரைட்டாக டவுன் ஹால் சிக்ஸுக்கு வந்துட்டோம். அப்படியே இந்த காயின்ஸ்லாம் எடுத்துப்போம். அடுத்து ட்ரூப்ஸுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துருவோம். ஓ ரெடியா? சரி ஓகே. அப்படியே இதுக்கு ஒரு ரெண்டு அப்கிரேட் கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்கிரேட் பண்ணலாம்? செவுரா? பட் செவுரு ஒன்று தான் கட்ட முடியும். அதுக்கு பதிலாக ஏர் டிஃபென்ஸ் இப்போதைக்கு ஒன்று வச்சிடலாம், கொஞ்சம் தேவைப்படும். ம் அது பாட்டுன்னு அது வேலையை பண்ணிட்டோம். நம்ம இன்னொரு ஒரு பில்டர் இருக்கான், அவனுக்கு என்ன வேலை கொடுக்குறது? செவுரு ஒன்று தான் கட்ட முடியும், காசு இல்லை. அதனால் எக்ஸலர் கலெக்டர் ஒன்று பண்ணிடுவோம். எல்லா பில்டரையும் பிஸி ஆக்கிட்டோம். இங்கே இது இங்கே இது வேறு ஒரு வேலை. இதெல்லாம் எடுத்துப்போம். இதில் எல்லா அப்கிரேட்ஸும் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. ஸோ ஹிடன் டெஸ்லா இதுக்கு ஒரு அப்கிரேட் கொடுப்போம். ம் நீ கட்டு, உனக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுமா? சரி, இங்கே ஒரு வாருக்கு போயிடுவோம், ஒரு சண்டைக்கு போயிடலாம். ம் ஃப்ரெட்டியா? இது யாருன்னு தெரில. எங்கேருந்து அடித்தா கரெக்டாக இருக்கும்? ஸ்ட்ரைட்டாக டவுன் ஹாலுக்கு இறங்குற மாதிரி போகணும். டவுன் ஹாலில் அடித்தோன்னா ஒரு பாயிண்ட் வரும். இங்கே ஒருத்தனை போட்டோம். ஆஹா, டபுள் கேனான் இருக்கா? டபுள் கேனானை பார்க்கவே இல்லையே. சரி, அட்ரா அட்ரா, டபுள் கேனானை ஓடுறா. ம் ஓகே, சீக்கிரம் அந்த கேனன் அடி, நான் செத்துருவீங்க. கேனன் அடிங்கடா. ஐயோ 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 ஐயோ, ஒருத்தன் செத்துட்டான். ச்சே, அநியாயமாக ஒருத்தன் செத்துட்டானே. டேய், இன்னொருத்தனும் சாவ போகிறானா? ஐயோ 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 ஐயோ, போச்சுடா, தோத்துட்டோம். ச்சே, என்ன இத்தனை கேனன் வாங்கி வச்சுருக்கான். ஆப்போனண்ட் வேறு லெவல் தான். ஃப்ரெட்டி நிறைய கேனன் வாங்கி நம்மக்கிட்டேயும் இருக்குது, ஆனால் இது நமக்கு பத்தாது போல். என்னத்த சொல்கிறது? சரி ஓகே, ஏதோ இது மட்டும் கொஞ்சம் நிறைய கலெக்ட் ஆகுது.
இப்போதைக்கு இதை எடுக்க முடியாது. ஓகே, இங்கே ஒரு சண்டைக்கு போவோம். இது என்ன? இது ஏதோ ஈவெண்ட் மாதிரி நினைக்கிறேன். ம் இறங்கு. இவனா கொன்னே போட்டான்டா. இங்கே என்ன இவன்? அடுத்து ஓகே, thank you. இது என்ன புது வகையான சண்டையாக இருக்குது? இங்கே இறக்குவோமா?
ஐயோ என்னடா இவ்வளோ பெருசாக இருக்கு. அடப்பாவி போச்சுடா, நக்கிண்டு போய் விட்டது. மொத்தமாக நொறுக்கி விட்டானுங்க. ட்ரூப்ஸ்லாம் ட்ரெயினில் இருக்கா? ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டையாச்சும் நம்ம கரெக்டாக அமைதான்னு பார்ப்போம். இது இறங்கலாம், பட் செவுர் ரொம்ப ஹை லெவலாக இருக்குது. சற்று கஷ்டம் தான் நினைக்கிறேன். இங்கேருந்து உள்ளே ரீச் ஆகிறதுக்குள்ளே கொன்றுவானுங்கன்னு நினைக்கிறேன். இல்லை சண்டைக்கு இறங்குவோம், பரவாயில்ல, ஒரு கை பார்த்துடலாம். அப்படியே திருப்பி நல்ல டேமேஜ் ஆகிருக்கு. டவுன் ஹால் டவுன் ஹால் வந்துட்டாலே போடு நம்ம டீம் வாங்க நல்லா what a speed. அடிங்க, நொறுங்கு நொறுக்குங்க போட்டு. அவ்வளோதான். இந்த ஸ்பீடில் அடிச்சோன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஓ மாஸ் பார்த்தீங்களா, நிறைய எவனுமே சாவலை. ஸோ கூட்டமே ரெடியாக தான் இருக்குது. ஓ இதுவா? அடிங்க அடிங்க. வேற எங்கே போகிறீங்க? ஓ இங்கே ஒன்று இருக்கா? வாங்க வாங்க வாங்க. வா. ஆ நம்ம பசங்க என்ன ஸ்பீடாக வேலை செய்கிறானுங்க, செம. போடு போடு அடிங்க. அன்பட்டுட்டேன். அவ்வளோதான், சூப்பர், ஃபேண்டாஸ்டிக் ஜாப். ம் இது என்ன ட்ரெஷரியா? பா சூப்பர், நிறைய கிடச்சிருக்கு. டவுன் ஹாலுக்கு ஒரு அப்கிரேடை கொடுத்துருவோமா?
அப்கிரேட் அன்லாக்டா? ஓ, ஃபஸ்ட்டு பில்டர்ஸ்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கானுங்க. அவனுங்களோட வேலையை முடித்ததுக்கப்புறம் நம்ம கட்டுவோம். அது வரைக்கும் முதல்ல ட்ரூப்ஸை ட்ரெயின் பண்ணிடலாம். ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இவனுங்களாம் வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். சரி, நமக்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. இது லீகா நமக்கு இப்போதைக்கு வேணாம். சரி, அங்கே ஏதாச்சும் வேலை இருக்கா? இது எல்லா அப்கிரேட்ஸும் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இது நாலு மணி நேரம் ஆகுமா? சந்தோஷம். ஐயோ, ஜெம்மா, இதுக்கெலாம் நான் செலவு பண்ண மாட்டேன். எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு நம்ம வீடியோ இங்கே முடிச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்கிரேட் ஆகி முடிக்கிறதுக்கு. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் மோட்டிவேட்டிங்காகவும் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த இதெல்லாம் அப்கிரேட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். Okay friends, bye bye.